ட்ரக்கியாஸ்டமிங்கிறது ஒரு லைஃப் சேவிங் ப்ரொசீஜர். நீங்கள் கொரோனா பீரியடில் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ட்ரக்கியாஸ்டமி, எக்மோ, எக்மோங்கிற ட்ரீட்மெண்ட் வந்து யாருக்கு கொடுத்தாங்கன்னா எஸ்பி பாலசுப்ரமணியத்துக்கு கொடுத்தாங்க. ட்ரக்கியாஸ்டமிங்கிறது, ட்ரக்கியானா மூச்சு குழாய், இந்த இருக்குல்லையா, இதான் மூச்சு குழாய் ட்ரக்கியா. இதை வந்து நம்ம பேச்சுக்குரிய குரல் வளையெல்லாம் அங்கே மேலே தள்ளி இருக்குது, தொங்கல்ல இருக்குது. இதுக்கும் வாய் மூக்கு இந்த ஸ்பேஸுக்கும் உள்ள ஏரியா வந்து ஒரு முந்நூறு நானூறு மில்லி கெப்பாசிட்டி உள்ளது. டெட் ஸ்பேஸு. அந்த ஏர் வந்து உள்ளே என்ட்ராகாது, இதில் தான் நின்றுட்டுருக்கோம். அந்த ஏரில் இருந்தால் நீங்கள் வந்து மூச்சு உள்ளே இழுக்கிறீங்க, உள்ளே போகுது, எக்ஸ்சேஞ்ச் ஆகி வெளியில் வருது. இது வந்து ஒரு டெட் ஸ்பேஸ். இந்த ஏ இந்த ஏர் வந்து இதுக்கு கீழே உள்ள ஏர் தான் கீழே போயிட்டு மேலே வருது. அப்போ அவர் மூச்சு விட ரொம்ப சிரமப்படுறாரு, ஆக்சிஜன் ரெக்குயர்மெண்ட் கூடுது, ஆக்சிஜன்லாம் நிறைய வைக்க வேண்டியிருக்கு. அப்படிங்கும்போது என்னாகும், ட்ரக்கியாஸ்டமிங்கிறது இதுக்கு கீழே ஒரு துவாரம் போட்டு விட்டாங்கன்னா அந்த டெட் ஸ்பேஸ் போயிடுது. இந்த முந்நூறு நானூறு மில்லி வந்து அதை அதை ஸ்பேர் பண்ணி டைரெக்டாக நீங்கள் ஆக்சிஜன் கொடுக்குறீங்க. இந்த இதில் துவாரம் போட்டு விட்டிங்கன்னா இது வழியாக டைரெக்டாக ஏர் என்ட்ரி உள்ளாயிரும், நுரையீரலுக்குள்ளே டைரெக்டாக இங்கேருந்து போயிடும். அப்போ இந்த டெட் ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அது வந்து எலிமினேட் பண்ணிடலாம், அது தேவையில்லை. இது டைரெக்டாக உள்ளே போகும். இந்த முந்நூறு நானூறு மில்லியை மிச்சப்படுத்துறதுக்காக பண்ணுற ப்ரொசீஜர் தான் அது. அப்போ அவனுக்கு ஆக்சிஜன் எக்ஸ்சேஞ்சு வந்து கூடுதலாக கிடைக்கும். அல்லது இது வழியாக ஆக்சிஜன் கொடுத்தாலும் நீங்கள் இந்த தீ இந்த இந்த துவாரத்து வழியாக கொடுத்துக்கலாம். அது வென்டிலேஷன், ஒரு வெ வென்டிலேட்டரில் மாட்டினா கூட இது வழியாக போடலாம். வென்டிலேட்டர்லேருந்து வீண் பண்ணும்போது தான் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இங்கே துவாரம் இந்த துவாரத்து வழியாக ஏர் போச்சுட்டு வந்துருந்தான். ஏன்னா அவர் ஒரு வேளை பிழைக்கலாம், பிழைக்காமலும் போகலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் தான் இதை போடுவாங்க. அப்புறம் இதை வச்சுக்கிட்டு நீங்கள் பேச முடியாது, சளி காரி துப்ப முடியாது. அப்போ இது வழியாக டியூப் போட்டு தான் நீங்கள் சளியெல்லாம் எடுத்துக்கணும். சளி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு செக்ஷன் டியூப் போட்டு உறிஞ்சி எடுத்துக்கணும் சளியெல்லாம். மாதிரி சளி துப்பணுன்னா என்ன பண்ணணும், இந்த துவாரத்தை பொத்திக்கிட்டு இருமணும். பேசணுன்னா மேலே மேலே வராது, பேச்சு வராது. ஏன்னா குரல் வலிக்கு காற்று வர்றது இல்லையே, மூமெண்ட் வர்றது இல்லையே. இதை பொத்திக்கிட்டால் தான் பேசலாம். என்ன எப்படி இருக்குங்க நல்லா இருக்கீங்களா அப்படி பேசணும். அப்படி தான் வரும் பேச்சு. ஆனால் அந்த காற்று எஃபெக்டிவாக மேலே வராதனால உங்களுக்கு பேச்செல்லாம் உள்ளுக்குள்ளே ஏதோ கிணத்துக்குள்ளே வந்து பேசுகிற மாதிரி இருக்கும். பேச்சு வராது. நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியும், எல்லாம் இருப்பாங்க. ஆனால் பேச்சு பேச முடியாது. பேசணுன்னா பொத்திக்கிட்டு பேசணும். அவ்வளோ பெரிய சிரமமான ஒரு லைஃப் சேவிங் ப்ரொசீஜர். கடைசி டெர்மினல் இல்னஸில் இருக்கவங்களுக்கு பண்ணுறக்கூடிய ப்ரொசீஜர் அது. சில டைமில் வந்து அவங்க வந்து ரெக்கவர் ஆகி வரலாம். வந்தோன்னா ட்ரெக்கோ ட்ரெக்கியாஸ்டமியை க்ளோஸ் பண்ணிடலாம். பிறகு அந்த அந்த துவாரத்தை அடைச்சிடலாம். அடைச்சா அந்த நார்மலாக எப்போதும் போல் மூக்கு வழியாக மூச்சு விடுவாங்க, அந்த பேச்செல்லாம் வந்துடும். இதுதான் ட்ரெக்கியாஸ்டமி. இவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டால் போதும். நம்ம போய் ட்ரெக்கியாஸ்டமி பண்ண போகிறோம். இன்னும் எந்த ஸ்பேஸில் பண்ணணும் அதெல்லாம் விளக்கம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.